வாழைக்காய் பொடிமாஸ் ரெண்டு விதமாக பண்ணலாம் வாங்க. Hello friends, welcome to Subbu creation. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், வாழைக்காயை வச்சு நம்ம ரெண்டு பொடிமாஸ் செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சதுன்னா லைக்ஸ் கொடுங்க. அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் செலக்ட் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட உடனுக்குடன் வந்துடும். மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காயை தலையும் காம்பையும் கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக வெட்டி தண்ணியில் வச்சு நல்லா வேக வைக்கணும். குக்கர்லாம் வைக்க வேண்டாம், சும்மாவே கடாயில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. வாழைக்காயை தோலை உரிச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இது போல் கையில் அமுத்தி பிசைஞ்சு நம்ம தூளாக்கிக்கலாம். இல்லை மேசர் வச்சும் நல்லா மசிச்சுக்கலாம். எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ கையில் தான் நான் பிசைஞ்சு எடுத்து தூளாக்கிட்டுருக்கு. இது போல் தூளாக்கிக்கணும். அதை போல் ஒரு விதமான பொடி மாசுக்கு கடலைப்பருப்பு, தனியா, வரமிளகாய் எல்லாம் வறுத்து நம்ம அரைச்சி வைக்கணும். அதை வந்து எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டாச்சு. அதனால் கொஞ்சம் செவக்கிற வரைக்கும், வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இதை எடுத்து வச்சுட்டு தனியாவை சேர்த்து வறுக்கணும். கொஞ்சம் வாசம் வரட்டும். இப்போ தனியாவையும் மிளகாயும் சேர்த்து வறுத்துக்கலாம். இது ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும் தனியா. ஒரு மிளகா போட்டிருக்கு. நீங்கள் எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற அளவுக்கு மிளகாயை சேர்த்துக்குங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு நுணுக்கிக்கலாம். ஆற வச்சிடலாம். இப்போ பொடி மாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். செய்கிறது ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா நல்லா வேகிற அளவுக்கு வதங்கிடணும் இந்த வெங்காயம். இல்லைன்னா சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால் நல்லா வேகிற வரைக்கும் வந்து வதக்கிக்கணும். அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ சீக்கிரமாக உங்களுக்கு நல்லா வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்ச வாழைக்காயை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான காய்க்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். ஒரு புரட்டு புரட்டி கொடுத்துடலாம். முதல்ல வெங்காயத்துக்கு தான் போட்டிருந்தோம். இப்போ காய்க்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் பெரிய கட்டியாக இருந்ததுன்னா இது போல் நம்ம அமுத்தி நுணுக்கிக்கலாம். உப்பு போட்டாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு மறுபடியும் நல்லா கலந்துடலாம். இது இந்த துருகி வச்சுருந்த தேங்காயும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னா வாழைக்காய் பொடி மாஸ் ஒரு வகை சரி ரெடி ஆகிடும். இது குழந்தையிலேருந்து எல்லோரும் சாப்பிட்லாம். வாழைக்காய் வந்து ரொம்ப சத்தான காய். நம்ம வாயு தொல்லை வரும்னு நம்ம வேண்டாங்கிறோம். ஆனால் வந்து இது வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல உணவு இது. பாருங்கள், இதோடு இப்படி பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஒரு கப்பில். இன்னொரு வகைக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கிற கடலப்பருப்பு, மிளகா தனியாகவே நுணுக்கிட்டு மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ செஞ்ச பொருள் மீதி இருக்குல்ல, இதில் வந்து நம்ம அந்த பொடியை தேவையான அளவு தூவி ஒரு பிரட்டு பிரட்டி விட்டோம்னா ரெண்டாவது வகை பொடி மாசும் ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஈஸியான வேலை, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பொடி மாஸ் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், புலாவு, வத்த குழம்பு சாதம் எல்லாத்துக்கும், வெஜிடபிள் ரைஸ் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.